மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடம் மேல்மருவத்தூர் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் இன்று பிறந்த தினத்தை முன்னிட்டு நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் வீசி மோட்டூர் கிராமத்தில் இன்று சிறப்பான முறையில் அவருடைய திருவுருவப் படத்தை பூ அலங்காரம் செய்து வைத்து சூடம் ஏற்றி அவருக்கு சிறப்பான முறையில் இன்று பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. குறிப்பாக வீசி மோட்டூர் பிரதான சாலை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ வழித்துணை விநாயகர் வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தில் பங்காரு அடிகளாருடைய திருவுருவப்படத்தை பூ அலங்காரம் செய்து வைத்து அவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கு
மேலும் வருகின்ற ஆறு நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் சிறப்பான முறையில் அருள்மிகு ஸ்ரீ சிவபெருமான் சிவலிங்கம் நந்தி பெருமானுக்கு பிரதிஷ்டை விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் தாங்களால் முடிந்த பண உதவி, பொருள் உதவி கொடுத்து இந்த விழாவை சிறப்பிக்குமாறு கோவில் நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான நோட்டீஸும் கடைசி பகுதியில் இந்த தொகுப்பில் உள்ளது. செய்திக்காக ஈஸ்வரன்.